மாப்பிள்ளை நான் சாக்கு. ஏன் எத்தனை ஐடி தான் நீ வச்சுன்னு வருவே? ஒரு நாளைக்கு வர, ஒரு நாளைக்கு வர மாட்டுக்கிற. ஹாய் செல்லக்குட்டி அக்கா. நிகழ்யா வா நிகழ்யா. இந்த மனோஜ் என்ன வேலை பார்த்துக்கிட்டு தெரியுமா? ஹாய் ரஞ்சித். புடவை அழகாகுது. Thank you Krishnamurthy. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நிகழ்யா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். அபுல் ரஷீத், உங்கள் கண்ணில் காந்தம் உள்ளதோ? இழுத்துருச்சா? சரி. கண் my over இருக்கட்டும். Looking beautiful. Thank you Sudhakar. என்னை அறித்தாள் என்னை அறிந்தாளா? ஹாய் கனி, சாப்பிட்டியாமா? Good night. Sivakumar, ஒரே கமெண்ட் போடாதீங்க. ஏன் உன் பொண்டாட்டி எங்கே போனா? காசிமேடு ரவி, எங்கே போனா உன் பொண்டாட்டி? என்ன ஆச்சு அக்கா? மோஜில் வா சொல்கிறேன். கணேஷ் ஹாய். மாப்பிள்ள என்னோட நேம் கரண். நீ ஒன்றா வை, எனக்கு அப்போ தான் தெரியும். ஜாக் தினேஷ் ஹாய். நிகழ் சாப்பிட்டியாப்பா? எப்படி உங்கள் வீட்டுக்காரர் உங்களை அப்படியே வச்சிரு? ஏன் கச்சி சாப்பிட்ணுமா? நீங்களும் உன் பொண்டாட்டி கச்சி சாப்பிட்ருவியா? லோகேஸ்வரன் ஹாய். ம். ம். அபிஷேக், என்ன கமெண்ட் இது? ஐயோ கடவுளே. சங்கர், உன் ஆயாக்கு போய் கொடு போயிட்டு. கனிமா சாப்பிட்டாச்சா? என்று டின்னர் என்ன? அட போங்க கிச்சா, என்ன சோறு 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 வாழ்க்கையில். கண்மணி சிஸ்டர் வாங்க. கண்மணி சிஸ்டர் ஹாய். சங்கர் யார் ஐடி இது? அன்பு தங்கச்சி, இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வீட்டில் விளக்கு ஏத்துனீங்க, லைக்கு போட்டாச்சு. நான் போலீஸ் கோட்ரஸு பாய்ஸ் ஸ்கூல் ஆப்போசிட்டில் வீடு, பள்ளிகொண்டா. ஓ, கோட்ரஸு பாய்ஸு ஸ்கூலா?
பாய்ஸ் ஸ்கூல்னா அந்த பள்ளிகொண்டா சந்தையாண்ட தானே? பள்ளிகொண்டா சந்தையாண்ட தானே அந்த பாய்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது. Hi my friend hi. Like 16, 368 பேருக்கு 16 லைக்கு போதுமா? லைக்கை போடுங்கப்பா, அள்ளி அள்ளி போடுங்கப்பா லைக்கு. எல்லாரும் ஒரு ஒரு 10 10 லைக்கு போடுங்க பார்ப்போம். டக்கு டக்குன்னு போடுங்க, 10 10. என் நண்பன் உங்களை மனம் முடிக்க ஆசைப்படுகிறான், என்ன சொல்லணும்? ஆ ஏசுதாஸ், நீ வேணா உங்கள் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வச்சிரு. டைம் பாஸ் ஹாய். சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் இஃப்ரான். நிகழ்யா என்ன சாப்பிட்ட நிகழ்யா? அண்ணாவை கூப்பிட்டு வந்தீங்களா வீட்டுக்கு? இல்லை கண்மணி சிஸ்டர், அவங்க இதுக்கு போயிட்டாங்க, அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஹாய்டா கனிமா. எங்கே போனீங்க குணா? ஆளே காணோம், வரவே இல்லை நீங்கள் ரொம்ப நாளா. எனக்கு 2 டேஸாக உடம்பு சரியில்லை, அதுக்குள்ளே என்னமோ நடந்திருக்கு போல. ஆமாம் நிகழ்யா, இன்னைக்கு இருக்குது இருக்குது. பேசவே மாட்டேன் மனோஜ்கிட்ட. வந்துட்டான் இவன். இவன் சரியான வந்து அடியில் வாங்கினவன் போலக்குது இவன். இவன் யார்ரா இவன்? கிருஷ்ணமூர்த்தி. என்னடா கிருஷ்ணமூர்த்தி நாராயண சாமி, உங்கள் அம்மாவை கொஞ்சம் காமி.